ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளையே, நீ எப்பொழுது சறுக்கி விழுவாய் என்று பார்ப்பதற்காக ஒரு கூட்டம் காத்து கொண்டிருக்கின்றது. நீ எப்பொழுது கஷ்டப்படுவாய், அவர்கள் கைகொட்டி சிரிக்கலாம் என்று ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையை குறை சொல்வதற்காகவும் என் பிள்ளையை திட்டுவதற்காகவும் ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்கிறது. உண்மைதானே பிள்ளையே? என் தங்கப்பிள்ளை, நீ எது செய்தாலும் நல்லதாகத்தான் செய்வாய். ஆனால் உன்னை பிடிக்காதவர்கள் உன்னை சுற்றி நிறைய இருக்கிறார்கள். அவர்கள் நீ கஷ்டப்படுவதை பார்த்து ஆனந்தமாக வாழலாம் என்று ஒவ்வொரு நொடியும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஏற்றாற்போல் நீ வாழாமல் உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும். அதற்கு நீ விடாமுயற்சியுடன் போராட வேண்டும். ஒரு நொடி கூட மனதை நீ தளரவிடக்கூடாது. எப்பொழுதுமே உன் மனதில் கவலை இருந்தால் கூட உன் முகத்தில் புன்னகையுடன் நீ வலம் வர வேண்டும். அப்படி வலம் வந்தால் மட்டும்தான் உன்னால் வாழ்க்கையில் போராட முடியும். ஆனால் நீ அப்படி அல்ல. எதற்கெடுத்தாலும் மனதை விட்டு விடுகிறாய். மனதில் குழப்பத்தை மட்டுமே வைத்துக் கொள்கிறாய். முகத்தில் புன்னகைக்கு பதிலாக கண்ணில் கண்ணீரை வர வைத்துக் கொண்டிருக்கின்றாய். எதற்கெடுத்தாலும் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். அம்மா என்னை குறை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். நான் மட்டும் எதற்காக இப்படி இருக்கிறேன்? எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? என் வாழ்க்கையில் உண்மையான உறவுகள் இல்லையா? அப்படி என்ன செய்தேன் என்று நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். இதோ பார் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பல தடங்கல்கள் வரலாம். அந்த தடங்கல்களை எல்லாம் தாண்டி வாழ்வதற்கு உன் மனதில் தைரியம் வேண்டும். அந்த தைரியம் இருந்தால் எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, என் பிள்ளை நீ முகத்தில் அந்த கஷ்டத்தை தெரிய விட மாட்டாய். நீ வாழ்வதை பார்த்து அவர்கள் சந்தோஷப்பட மாட்டார்கள் என்று உனக்கு தெரியும். நீ கஷ்டப்படுவதை பார்த்து அவர்கள் சந்தோஷப்படுவார்கள் என்றும் உனக்கு தெரியும். அவர்கள் சந்தோஷப்பட வேண்டும் என்று நினைத்து நீ கஷ்டப்பட போகிறாயா? எப்பொழுதுமே பிடிக்காதவர்கள் முன்பு நன்றாக வாழ வேண்டும். உன்னை பார்த்து அவர்கள், ஐயோ இப்படி வாழ்கிறாளே, இவள் நன்றாக இருக்கக்கூடாது என்று நான் நினைத்தேனே, இவர்கள் குடும்பத்தில் கஷ்டப்பட வேண்டும் என்று நினைத்தேனே, ஆனால் இவர்கள் முன்னேறி விட்டார்களே என்று ஒரு கணம் அவர்கள் உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு நீ வாழ்க்கையில் உயர வேண்டும். அந்த உயரம் உன் வாழ்க்கையில் வர வேண்டும் என்றால் அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும்? போராட வேண்டும். அந்த போராட்டம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உயர்வை கொடுக்கும். எதற்கெடுத்தாலும் பயந்து கொண்டிருந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் வராது. தோல்வி மட்டும்தான் நீ தழுவ முடியும். என் பிள்ளை, நீ வெற்றியை காண வேண்டும் என்று நினைத்துதான் உன்னிடம் நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையை சந்தோஷப்படுத்துவதற்காக மட்டுமே நான் வந்தேன். கஷ்டம் என்று வந்தவுடனே உன் வாயிலிருந்து வரும் தா அம்மா தாயே சமயபுரத்தாயே என்றுதான் ஒவ்வொரு நொடியும் அழைத்து கொண்டிருக்கின்றாய். இப்படி அழைக்கும் என் பிள்ளை நீ எப்படி வலம் வர வேண்டும்? நீ துள்ளி குதித்து சந்தோஷமாக வர வேண்டும். அப்படி வந்தால்தான் உன் அம்மா எனக்கும் மகிழ்ச்சி. என் பிள்ளையை இன்பமாக பார்ப்பதற்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன். இனிமேல் என் பிள்ளை நீ எதை நினைத்தும் புலம்ப மாட்டாய் என்று எனக்கு தெரியும். எப்பொழுதும் தைரியமாகவும் முகத்தில் புன்னகையுடனும் நீ வலம் வருவாய் என்ற நம்பிக்கையுடன் தான் உன்னிடம் நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். நான் பேசுவதை கேட்டுவிட்டு வழக்கம்போல் நீ மூஞ்சை உம்மென்று வைத்துக்கொண்டு அழுது கொண்டு இருக்காமல் அம்மா சொல்வதை உன் வாழ்க்கையில் கடைபிடித்து என் பிள்ளை நீ வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும். உனக்கு துணையாக உன் அம்மா நான் இருக்கிறேன். என் முகத்தில் உள்ள புன்னகை உன் முகத்தில் நான் காண வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன் குடும்பத்தில் அனைவரும் நீயும் நலமாக இருப்பாய். என் ஆசீர்வாதம் உன் குடும்பத்திற்கு உண்டு.